மிதுன புதன், கன்னி புதன் ரெண்டுக்கு என்ன டிஃபரன்ஸ்? மிதுன புதன் வந்து காலச்சக்கரத்துக்கு மூணாம் இடம் இல்லையா? கம்யூனிகேஷன், தொடர்புகள், எழுத்து, அச்சு, பிரிண்டிங், நூலகம், கணக்கன், ஆடிட்டர்ஸ், இதெல்லாம் இந்த மூணாம் இடம். ஏன்னா கணக்கு வந்து கையை வச்சுதான் போடுவோம் இல்லையா? இதெல்லாம் இந்த மூணாம் பாவத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆறுங்கிறது கன்னி, ஆறாம் இடம், காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடம் கன்னி. அதுவும் புதன் தான். அது கொஞ்சம் வியாபார ஸ்தலம் அந்த மாதிரி போயிடும். அதுவும் வந்து கணக்கியல் சம்பந்தமான ஆசிரியர்களை நிறைய உருவாக்கக்கூடிய இடம். மே அதாவது மிதுன புதன் வந்து நிறைய கம்யூனிகேஷன் தொடர்பான சாஃப்ட்வேர் டெக்னாலஜி புதனா இருக்கும். அது கொஞ்சம் கன்னி வந்து வியாபார ஸ்தலம், வியாபார நோக்கத்தோட இருக்க புதன். அது ரெண்டு புதனுக்கும் அதான் ரெண்டுமே கணக்கியல் தான். கணக்கு போட்டு எல்லாத்தையுமே ஒரு அக்ரிமெண்ட் பேசிஸா யோசிக்கக்கூடிய கிரகம் தான் வந்து புதன். ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னா புதன், ஒரு அக்ரிமெண்ட், நீ எனக்கு இதை பண்ண, நான் உனக்கு இதை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரகம் தான் புதன். எப்பயுமே உன்னை என்ன கிடைக்கும் நமக்கு இதுல அப்படிங்கிறத யோசிக்க வைக்கிறது தான் வந்து புதன். அதுல மிதுன புதன் வந்து கம்யூனிகேஷன் நிறைய, அதாவது டெக்னாலஜி வைஸா அது யோசிக்கக்கூடிய ஒரு புதன். கன்னி வந்து வியாபாரம், அதாவது பிஸ்னஸ் ஆட்டிடியூட்ல யோசிக்கக்கூடிய புதன். இதுதான் அந்த ரெண்டு புதனுக்குள்ள வித்தியாசம். எப்படியோ புதன் வலுத்தவர்கள் அதி புத்திசாலி, அதி மேதாவி அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன இந்த புதன்கிட்ட இருக்க ஒரு நெகட்டிவ், நுனிப்புல் மறைஞ்ச மாதிரியே மேய்ஞ்சிக்கிட்டே போகும். அது ஒண்ணு புதன்கிட்ட கொஞ்சம், அதாவது எதையுமே டக்குன்னு வேகமா போய் முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். சல்லுன்னு ஒரு குறுக்கோழியில போய் வேகமா போய் அதை முடிச்சிடணும்னு நினைக்கக்கூடிய கிரகம் தான் புதன். புதன் வலுத்தவர்கள் கணக்கியல்ல, சாஃப்ட்வேர் ஃபீல்டுல, ஜோதிடத்துல மிகப்பெரிய வல்லுநர்களா இருக்கிறாங்க. ரிசர்ச் மிதுன புதன் ஆராய்ச்சி, கன்னி புதன் பிசினஸ் ஆட்டிடியூட்.